இப்போது உங்கள் குழந்தைக்கு புதிய அரங்கம். நட்சத்திரா பிரி ஸ்கூலின் டே கேர் சேவையில் ஒன் பாயிண்ட் ஐந்து வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்காக காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை பாதுகாப்பான விளையாட்டு மற்றும் கற்றல் சூழலில் நேரம் செலவிடுங்கள். உங்கள் கல்வி கனவுகளை நிறைவேற்றும் நேரம் இது. நக்ஷத்ரா அகாடமி இல் தற்போது online degree and distance education வாய்ப்பு. நேரத்திற்கேற்ப வீடிலிருந்து படிக்கலாம். B B A, B Com, B C A, B A, M B A, M Com, M A, M S C, M C A போன்ற பல பயிற்சி வாய்ப்புகள் கிடைக்கின்றன. தொழிலதிபராக வேண்டும், வேலை வாய்ப்பு பெற வேண்டும் அல்லது உயர்கல்வி விரும்புகிறீர்களா? இதுதான் உங்கள் முடிவுக்கான வழி. Perumpidugu Mutharaiyar பத்யை சுவரன்மாறன் என்ற பெயரிலும் அறியப்படும் இவர் தமிழ் வரலாற்றில் ஒரு முக்கிய புள்ளி. தஞ்சாவூர் மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளை ஆண்ட முத்தரையர் வம்சத்தின் மிகச்சிறந்த ஆட்சியாளர்களில் ஒருவர். சோழர்களின் ஆதிக்கம் வருவதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே இவர் தனது ராஜ்யத்தை திறம்பட ஆட்சி செய்தார். வரலாற்று ஆய்வாளர்களால் சில சமயங்களில் கவனிக்கப்படாத ஒரு மன்னராக இருந்தாலும் இவரின் பங்களிப்புகள் அளப்பரியவை. இவரின் வாழ்க்கை, ஆட்சி மற்றும் மரபு குறித்து ஆழமாக ஆராய்வதே இந்த ஆவணப்படத்தின் நோக்கம். இவரின் இராணுவ, கலாச்சார மற்றும் அரசியல் பங்களிப்புகளை விரிவாக காண்போம். கிபி ஆறு ஆம் நூற்றாண்டு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டு வரை தஞ்சாவூர் மற்றும் அதைச் சுற்றியுள்ள தமிழ் நிலப்பரப்பை முத்தரையர் வம்சம் ஆட்சி செய்தது. பல்லவர்களின் கீழ் வலிமையான சிற்றரசர்களாகவும் சில சமயங்களில் சுதந்திர மன்னர்களாகவும் இவர்கள் திகழ்ந்தனர். தமிழ் கலாச்சாரம் மற்றும் அரசியலில் இவர்களின் தாக்கம் குறிப்பிடத்தக்கது. பல்லவர்களுக்கும் பின்னர் வந்த சோழர்களுக்கும் இடைப்பட்ட காலகட்டத்தில் முத்தரையர்கள் ஒரு பாலமாகச் செயல்பட்டனர். இவர்களின் ஆட்சி தென்னிந்திய வரலாற்றில் ஒரு முக்கியமான இடைக்காலத்தை பிரதிபலிக்கிறது. இக்காலகட்டத்தில் தமிழ் நிலப்பரப்பில் ஏற்பட்ட அரசியல், சமூக மாற்றங்களுக்கு முத்தரையர்கள் பெரும் பங்காற்றினர். Perumpidugu Mutharaiyar வையை சுவரன்மாறன் கிபி ஆறு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பிறந்தார். இவர் கிபி இருநூற்று ஐந்து முதல் இருநூற்று நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை சுமார் நாற்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தார். இவரின் தந்தை இளங்கோவதிரையன் மற்றும் இவரின் மகன் சாத்தன் மாறன் ஆவர். இவருக்கு பல சிறப்பு பட்டங்கள் இருந்தன. சத்ரு கேசரி, பகைவர்களுக்கு சிங்கம், கல்வன் கல்வன், களவாடுபவர்களை களவாடுபவன், சத்ருமல்லன், பகைவர்களை வெல்பவன், வாழ்வரி வேங்கை, போர்க்களத்தில் புலி, வேல்மாறன் போன்ற பட்டங்கள் இவரின் வீரத்தையும் ஆளுமையையும் பறைசாற்றுகின்றன. இந்த பட்டங்கள் இவரின் போர்க்களத் திறனையும் ராஜதந்திரத்தையும் எடுத்துக் காட்டுகின்றன.
Perumpidugu Mutharaiyar II ஒரு சிறந்த போர் வீரர். இவர் தனது ஆட்சிக் காலத்தில் பதினான்கிற்கும் மேற்பட்ட பெரிய போர்களில் பங்கேற்றார். தனது ராஜ்யத்தை பாதுகாப்பதிலும் அதை விரிவுபடுத்துவதிலும் இவர் தீவிரமாக ஈடுபட்டார். இவரின் இராணுவத் திறமை மற்றும் வீரம் இவரை ஒரு அஞ்சா நெஞ்சனாகக் காட்டுகிறது. இவர் பல்லவ மன்னன் இரண்டாம் நந்திவர்மன் மற்றும் தளபதி உதயச்சந்திரன் ஆகியோருடன் கூட்டணி அமைத்தார். இந்த கூட்டணிகள் இவரின் ராஜதந்திரத்திற்கும் அரசியல் அறிவிற்கும் சான்றாகும். இவரின் போர்க்கள உத்திகள் மற்றும் வீரம் இவருக்கு பகைவர்களுக்கு சிங்கம் என்ற பட்டத்தை பெற்றுத் தந்தன. இவரின் போர்க்களச் சாதனைகள் கல்வெட்டுகளிலும் இலக்கியங்களிலும் போற்றப்பட்டுள்ளன. இவரின் வீரம், எதிரிகளை நடுங்கச் செய்யும் இவரின் திறன் இவரை ஒரு அசைக்க முடியாத சக்தியாக நிலைநிறுத்தியது. இவரின் இராணுவ வெற்றிகள் முத்தரையர் வம்சத்தின் புகழை பரப்பின. Perumpidugu Mutharaiyar தந்தை சிறந்த அரசியல் ஞானம் கொண்டவர். பிராந்திய அதிகார இயக்கவியலை இவர் நன்கு புரிந்து கொண்டார். இவரின் ராஜதந்திரம் இவருக்கு நன்மை பயக்கும் கூட்டணிகளை உருவாக்க உதவியது. இது இவரின் தொலைநோக்கு பார்வையை காட்டுகிறது. குறிப்பாக பல்லவர்களுடன் இவர் ஏற்படுத்திய மூலோபாயக் கூட்டணிகள் குறிப்பிடத்தக்கவை. இவரின் ஆட்சி ஸ்திரத்தன்மைக்கும் ராஜதந்திரத்திற்கும் முன்னுரிமை அளித்தது. இது இவரின் ராஜ்யத்தை வலுப்படுத்தியதுடன் பிராந்தியத்தில் இவரின் செல்வாக்கையும் அதிகரித்தது. இவரின் அரசியல் முடிவுகள் இவரின் ராஜ்யத்தின் பாதுகாப்பையும் வளர்ச்சியையும் உறுதி செய்தன. இவரின் ராஜதந்திரம் இவரை ஒரு சிறந்த ஆட்சியாளராகவும் தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைவராகவும் நிலைநிறுத்தியது. இவரின் அரசியல் அணுகுமுறை இவரின் காலத்தின் சவால்களை எதிர்கொள்ள உதவியது. Perumpidugu Mutharaiyar அன்றாயாய் கலை மற்றும் பாரம்பரியத்தின் சிறந்த புரவலர். தமிழ் இலக்கியத்திற்கும் கோவில் கட்டுமானத்திற்கும் இவர் பெரும் ஆதரவு அளித்தார். கலைகளை வளர்ப்பதிலும் கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாப்பதிலும் இவர் மிகுந்த ஆர்வம் காட்டினார். இவர் தமிழ் கலாச்சாரத்தின் ஒரு சிறந்த பாதுகாவலராகத் திகழ்ந்தார். இவரின் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் மே மாதத்தில் சதய விழா கொண்டாடப்படுகிறது. இது இவரின் அழியாத மரபையும் மக்கள் மனதில் இவருக்குள்ள இடத்தையும் எடுத்துக் காட்டுகிறது. இவரின் ஆட்சிக் காலத்தில் பல கோவில்கள் கட்டப்பட்டன. இக்கோவில்கள் இவரின் கலை ஆர்வத்தையும் ஆன்மீகப் பற்றையும் வெளிப்படுத்துகின்றன. இவரின் கலாச்சார பங்களிப்புகள் தமிழ் மண்ணின் கலை மற்றும் கட்டிடக்கலை வளர்ச்சிக்கு பெரும் உந்து சக்தியாக அமைந்தன. கிபி எட்டு ஐம்பதாம் ஆண்டு வாக்கில் சோழர்களின் எழுச்சி முத்தரையர்களின் இறையாண்மையை முடிவுக்குக் கொண்டு வந்தது. சோழப் பேரரசின் விரிவாக்கத்தின் ஒரு பகுதியாக முத்தரையர்கள் சோழர்களின் கீழ் சிற்றரசர்களாக மாறினர். இருப்பினும் இவர்களின் செல்வாக்கு தொடர்ந்து நீடித்தது.
முத்தரையர்கள் சோழர் ஆட்சியில் ஒருங்கிணைக்கப்பட்டாலும் இவர்களின் பங்களிப்புகள் மறக்கப்படவில்லை. இவர்களின் வீரம், கலாச்சார புரவலர் தன்மை மற்றும் ராஜதந்திரம் ஆகியவை தமிழ் வரலாற்றில் ஒரு தனி இடத்தை பிடித்துள்ளன. இந்த மறக்கப்பட்ட சகாப்தத்தையும் அதன் மன்னர்களையும் நினைவு கூர்வது மிகவும் முக்கியம். இவர்களின் ஆட்சி தமிழ் நிலப்பரப்பில் ஒரு முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தியது. சோழப் பேரரசின் அடித்தளத்திற்கு முத்தரையர்களின் பங்களிப்புகள் மறைமுகமாக உதவின. இவர்களின் மரபு, கல்வெட்டுகள், நாட்டுப்புறப் பாடல்கள் மற்றும் கோவில் சிற்பங்கள் மூலம் இன்றும் வாழ்கிறது. இந்த ஆவணப்படம் Perumpidugu Mutharaiyar தையை பற்றிய அரிய வரலாற்று கல்வெட்டுகள், நாட்டுப்புறப் பாடல்கள் மற்றும் கதைகளை வெளிக்கொணர முயல்கிறது. இது ஒரு செழுமையான வரலாற்று ஆய்வை வழங்குகிறது. இவரின் வாழ்க்கை மற்றும் சாதனைகள் குறித்த புதிய தகவல்களை தேடி அவற்றை உங்களிடம் கொண்டு வருகிறோம். வரலாற்று ஆய்வாளர்கள், தமிழ் ஆர்வலர்கள், பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் என அனைவருக்கும் பயனுள்ள வகையில் இந்த ஆவணப்படம் உருவாக்கப்பட்டுள்ளது. கல்வி, ஆவணப்படம், வரலாற்று ஆய்வு மற்றும் கலாச்சார விளக்கம் ஆகிய நோக்கங்களுக்காக இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. Perumpidugu Mutharaiyar எட்டை சுவரன் மாறன் தமிழ் வரலாற்றில் ஒரு தனித்துவமான இடத்தை பிடித்தவர். இவரின் வீரம், ராஜதந்திரம் மற்றும் கலாச்சார பங்களிப்புகள் இன்றும் நம்மை வியக்க வைக்கின்றன. இவரைப் போன்ற மாமன்னர்களை நினைவுகூர்வது நமது செழுமையான பாரம்பரியத்தை போற்றுவதற்கு சமம். இந்த வரலாற்றுப் பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. இது போன்ற மேலும் பல தமிழ் வரலாற்று ஆழமான ஆய்வுகளுக்கு எங்கள் சேனலை லைக் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, பெல் ஐகானை அழுத்தவும். எங்கள் சமூக ஊடகப் பக்கங்களையும் பின்தொடரவும். முத்தரையர்கள் பற்றி உங்களுக்கு தெரிந்த உள்ளூர் கதைகள் அல்லது கருத்துக்கள் இருந்தால் அவற்றை கமெண்ட் பிரிவில் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு ஊக்கமளிக்கிறது. மீண்டும் ஒரு வரலாற்றுப் பயணத்தில் சந்திப்போம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மிக முக்கியமாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். புதிய வீடியோக்கள் வரும்போது உடனே அறிந்து கொள்ள மணி ஐகானையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி உங்கள் ஆதரவுக்காக.